திருக்குறள் (Athigaram - 41) கல்லாமை.
அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். கல்லாதான் சொற்காமொருதன் முலையிரண்டும் இல்லாதால் பெண் காம முற்றற்றே அற்றே. அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார் அறிவுடையார். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். உளரென்னும் மாத்திரையரல்லார் பயவா கலரணையர் கல்லாதவர் கல்லாதவர். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். நுண்மான் நுழைபுல மெல்லான் எழில்நலம் மண்மான் புனைப்பாவையற்றே. நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண் பட்டதிரே பட்டதிரே. அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றாரனைத்திலர் பாடே. விலங்கோடு மக்களனையர் இலங்கு நூல் கற்றாரோடேனையவர் ஏனையவர். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல்.
குறளும் பொருளும். குறள் நானூற்றி ஒன்று. அரங்கின்றி வட்டாடியற்றே
நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவது ஆடுவதற்கான கட்டம் போட்டு கொள்ளாமலே சொக்கட்டான் விளையாடுவதைப் போன்றதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி இரண்டு. கல்லாதான் சொற்காமொருதன் முலை இரண்டும் இல்லாதால் பெண் காமமுற்றற்றே. கல்லாதவனின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி மூன்று. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால் கல்வி கற்காதவர்கள் கூட நல்லவர்களாகவே கருதப்படுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி நான்கு. கல்லாதான் ஒட்பங்கழிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார். கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி ஐந்து. கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். கல்வி அறிவு இல்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகளைப் போல காட்டிக்கொள்ளும் போலி வேடம் கற்று தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும் போது கலைந்து போய்விடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி ஆறு. உளரென்னும் மாத்திரையரல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். கல்லாதவர்களை களர் நிலத்துக்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி ஏழு. நுண்மான் நுழைபுல மில்லான் எழினலம் மண்மான் புனைப்பாவையற்று. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையைப் போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி எட்டு. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி ஒன்பது. மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி பத்து. விலங்கொடு மக்களனையர் இலங்கு நூல் கற்றாரோடேனையவர். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பொருளறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.